மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, பாசநேசத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, மனித வாழ்வுக்கும் அவனது வசதிக்கும் அவனுடைய வளமான எதிர்கால வாழ்வுக்கும் அவனுடைய கல்விக்கும் குறிப்பாக அவனது ஆரோக்கியத்துக்கும் அவனது செல்வ வளத்துக்கும் அவனது கண்ணியத்துக்கும் அவனது மரியாதைக்கும் எவைகளெல்லாம் தடையாக, தடை கற்களாக, எவைகளெல்லாம் அவனுக்கு இடையூறு செய்யக்கூடிய ஊறு விளைவிக்கக்கூடியவைகளாக இருக்குமோ அவைகள் யாவற்றையும் இஸ்லாம் தடுத்திருக்கிறது. மனிதனுக்கு தொல்லை தருகிற எதுவாக இருந்தாலும் சரி, அவைகளையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் ஹராம் என்ற சட்டத்தினுள் அமைத்து வைத்திருக்கிறது. அந்த வரிசையில் உள்ளதுதான் போதை பழக்கம், மது பழக்கம் என்று சொல்லப்படுவது. குறிப்பாக இந்த மது பழக்கம், அதாவது மது குடித்தல், இது போன்றுள்ள போதை வஸ்துக்கள் யாவுமே இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராம் என்று சொல்லப்படும். பொதுவாக போதை தருகிற பொருள் என்றாலே நமக்கு மது என்பதுதான் கவனத்தில் வரும். அதுதான் இஸ்லாத்தில் ஹராம் என்பதாக நாம் நினைத்து வைத்திருக்கிறோம். ஆனால் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்படி அல்ல. மனிதனுக்கு எதுவெல்லாம் போதையை ஏற்படுத்துமோ, அது எந்த வகையில், எந்த பொருளால், எந்த செயலால் இந்த மனிதனுக்கு போதைகள் உண்டாகுமோ அவை அனைத்துமே ஹராம். சில பேர் சொல்லுவாங்க, பீர் குடிச்சா அதெல்லாம் ஹராம் இல்லை அதற்கு நம்மள்டே சொல்லுவாங்க. பீர் குடிச்சா உடம்புக்கு நல்லது, அது அப்படி இப்படி குளிர்ச்சி, அதுவும் ஹராம் தான், அதுலேயும் போதை இருக்கிறது. நீங்க குடிச்சு பார்த்தீங்களான்னு கேட்கக்கூடாது. ஆமா, அதுவும் ஹராம் தான். ஏன்னா அதிலே போட்டிருப்பான், நீங்க பார்க்கலாம். அப்ப போதை தருகிற அனைத்துமே ஹராம் மார்க்கத்திலே. மது மட்டுமல்ல, கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, நல்ல சாராயம் மட்டுமல்ல, எல்லா சாராயமும் எல்லா கள்ளும் அது ஹராம் தான் மார்க்கத்தில். மாற்று கருத்து, மறுபரிசீலனை இல்லை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மனித வாழ்வை சிறுக சிறுக சின்னாபின்னப்படுத்துகிற காரணத்தால் இந்த போதை பழக்கத்தை இஸ்லாம் அடியோடு ஒழிப்பதற்காக வேண்டியுள்ள நடவடிக்கையில் ஆரம்பத்தில் ஈடுபட்டு வெற்றி கண்டது. இன்றும் மக்களிடத்திலே இஸ்லாம் சொல்வது என்னவென்றால், தமக்கு சாதகமான ஆட்சியாளர் வந்தாலும் சரி, பாதகமான ஆட்சியாளர் வந்தாலும் சரி, மதுக்கடைகளை இழுத்து மூடுங்கள் என்றுதான் எல்லா இஸ்லாமியர்களும் சொல்வர்.
நமக்கு ஆதரவான ஆட்சியாளர் வந்துவிட்டார் என்பதற்காக வேண்டி மனிதர்கள் அவர்களது வாழ்வை மாய்த்து கொள்ளக்கூடிய, அவர்களது வாழ்வுக்கு உலை வைக்கிற, இன்னும் அதை தாண்டி அவர்களது வாழ்வை கபருக்குழிக்கு வேகமாக அனுப்புகிற ஒன்றை திறந்து வைத்த அரசாங்கம் வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தால் அதை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் முன்வரிசையில் நின்று செயல்படுபவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருப்பர். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு இஸ்லாத்தை கொண்டு வருவதற்கு முன்னதாக பெரும்பாலான மனிதர்கள் மதுவுக்கும் போதைக்கும் அடிமைகளாக இருந்தனர். மௌலானா அல்லாமா அபுல் ஹசன் அலி நதுவி ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களது புத்தகத்தில் எழுதுவார்கள், மது பழக்கமுடைய அறியாமை காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் மதுவுக்கு எப்படி அடிமையாக இருந்தார்கள் என்றால் ஒரு விதமான மனநோயாளிகளாக அடிமையாக இருந்தனர். இன்று கூட பார்க்கலாம், மது பிரியர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் மது குடிக்காத நேரத்திலும் கூட தடுமாற்றமாகத்தான் பேசுவார்கள். தமிழிலே சொல்லுவார்கள், அவன் மது குடிக்காதவனாக இந்த நேரத்தில் இருந்தாலும் மாலையில் அவன் பருகுவான், காலையில் பருகுவான், எனவே குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒன்று சொல்லுவான், சாயங்காலம் ஒன்று சொல்லுவான், நாளைக்கு ஒன்று சொல்லுவான், மனைவிட்ட ஒன்று சொல்லுவான், மகன்கிட்ட ஒன்று சொல்லுவான், மகள்கிட்ட ஒன்று சொல்லுவான், பக்கத்தில் ஒன்று சொல்லுவான், எதிரே ஒன்று சொல்லுவான், பின்னே ஒன்று பேசுவான், பிறகு எல்லாம் குடிச்சிட்டு நடு ரோட்டில் படுத்து கிடப்பான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மௌலானா அபுல் ஹசன் அலி நதுவி ரஹிமஹுல்லா எழுதுவார்கள், மது பழக்கமுடைய அறியாமை கால மக்கள் யாவரும் கிட்டத்தட்ட அந்த மது பழக்கத்தினால் மனநோயாளிகளாக இருந்தனர். அவர்களது குடும்பம் அந்த காலத்தில் எப்படி மதிக்கப்படும் என்று சொன்னால், பழைய காலங்களிலே பெருமானார் இஸ்லாத்தை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்வதற்கு முன்னதாக அந்த காலத்தில் உள்ள மக்களின் குடும்பங்கள் மக்கள் மன்றத்தில் எப்படி அறிமுகப்படுத்தப்படும் என்று சொன்னால், எந்த வீட்டில் மது பீப்பாய்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த வீடு மதிக்கப்படக்கூடியதாக இருந்தது. ஒரு வீட்டில் 2 பீப்பாய் இருக்குது, இன்னொரு வீட்டில் 10 பீப்பாய் இருக்குதுன்னு சொன்னா யாருக்கு மரியாதைன்னு சொன்னா 10 பீப்பாய் யார் வச்சிருக்கானோ அவனுக்கு தான் மரியாதை சமூகத்தில். அந்த அளவுக்கு அவர்கள் மது பிரியர்களாக இருந்தனர். பின்பு சிறுக சிறுக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானையும் இஸ்லாத்தையும் மக்கள் மன்றத்திலே பரப்பி வருகிற நேரத்தில், மக்கள் மன்றத்திலே ஈமானை பற்றி சொல்லுகிற நேரத்தில், இஸ்லாத்தின்பால் அவர்கள் அழைப்பு கொடுக்கக்கூடிய நேரத்தில் மக்களினுடைய மனோநிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. நாம் பெருமானாரின் சொற்படி இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், ஆனால் இந்த மது என்பது நம்முடைய பார்வையில் தீமையாக தெரிகிறது, மதுவை பற்றி இஸ்லாம் என்ன கருத்து சொல்லுகிறது என்று மனதுக்குள் கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் வெளிப்படையாகவே பெருமானாரிடத்தில் கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மது முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லவில்லை.
அப்படி கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இது தடப்பா, இது ஹராம் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் அல்லாஹ் அந்த நேரத்தில் இதை வெளிப்படையாக ஹராமாக ஆக்கவில்லை. அல்லாஹ் உடனே ஆயத்தை அருளினான். மது மூன்று நிலைகளில் தடை செய்யப்படும், மூன்று கட்டமாக அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். ஒருத்தன் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுன்னு சொன்னா உடனே விட மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நசீகத்தை செஞ்சு செஞ்சு பிறகு அதில் கொஞ்சம் விடுவான், பிறகு கொஞ்சம் விடுவான், பிறகு கொஞ்சம் விடுவான், பிறகு முழுமையாக இருந்து விலகிடுவான். பொதுவாக கெட்ட பழக்கத்தில் ஊறி போனவர்களின் நிலை இதுதான். அப்ப மனிதனை படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும் மனிதனுடைய மனோநிலை என்னவென்று. மதுவை பீப்பாய் பீப்பாய்களாக வைத்து வீடுகளில் குடித்துக் கொண்டிருந்தவர்கள், அதை வைத்து பெருமை அடித்துக் கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியிலே அல் ஹம்ரு ஹராம் என்று உடனே அல்லாஹ் ஆர்டர் போடல. அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? ஈமானிலே ஊறி போன சஹாபா பெருமக்களுக்கு இதில் உடன்பாடு கிடையாது. எனவே மதுவினால் மாந்தர்களுக்கு தீமை ஏற்படுகிறது என்பதை கண்ணால் பார்க்கிறார்கள். பெருமானாரின் தர்பாரில் வந்து கேட்டாங்க, எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், மதுவும் சூதையும் பற்றி உம்மிடத்தில் அவர்கள் வினா தொடுக்கிறார்கள் நாயகமே. எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் அவர்கள் உம்மிடத்தில் கேட்கிறார்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஃபீஹிமா இஸ்முன் வ கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ். ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ், அதில் நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்கிறது என்று சொல்லுங்கள். சொல்லிட்டு அல்லாஹ் அப்படியே விடல, வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா, அதிலுள்ள தீமை நன்மையை காட்டிலும் மிகைத்திருக்கிறது. அதிலுள்ள பாவம், அதிலுள்ள தீமை, அதிலுள்ள ஆபத்து, அதில் நன்மை இருக்குது நல்லா சொன்னோம், அதை விட தீமை மிகைத்திருக்கிறது. நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்கிறது. ஆனால் நன்மை எந்த அளவு இருக்கிறது தீமை எந்த அளவு இருக்கிறது நல்லா சொல்லும் பொழுது தீமை அதிகம் இருக்கிறது நன்மை குறைவாக உள்ளது என்ற கருத்தில் அல்லாஹு தாலா சொன்னார். இந்த அறிவுரை ஆரம்பமாக அல்லாஹ் அருளிய பொழுது இதை ஏற்று சில பேர் மதுவை விட்டனர். இருந்தாலும் மது குடிக்கும் பழக்கமுடைய மக்கள் நிரம்ப இருந்தனர். சில பேர் விட்டாங்க, சில பேர் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வாறு காலங்கள் செல்ல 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 மது அருந்திய நிலையில் தொழுகையில் வந்து நின்று விடுவார்கள். சஹாபா பெருமக்கள் நல்லோர்களினுடைய பழக்கம் என்ன தெரியுமா? எந்த நிலையிலையும் தொழுகை விட மாட்டாங்க. எந்த நிலையிலும் என்ன செய்ய மாட்டாங்க? தொழுகை. இன்னைக்கு தலைவலின்னு சொன்னா, காலில் முள்ளு குத்திருச்சுன்னு சொன்னா, லேசா ஜுரம்னு சொன்னா அப்படியே பாய் போட்டு பத்திரமா படுத்து மறுநாள் லொஹருக்கு தான் எழுந்திரிச்சு பள்ளிவாசலுக்கு வருவோம் இல்லையா? ஆனா சஹாபா பெருமக்களினுடைய அந்த நேரத்தில் உள்ள நிலைப்பாடு எப்படி இருந்தது என்றால், போதை உச்சியில் இருந்தாலும் சரி பாங்கு சப்தம் கேட்டால் தொழுகையில் நின்று விடுவார்கள்.
அதனால மது குடிக்கிறது கூடுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்க நினைக்காதீங்க. நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத கவனமாக கவனிக்கணும். எந்த நிலை வந்தாலும் தொழுகையில் இருப்பார்கள். அப்படி தொழுகையில் நின்று தொழும் பொழுது குர்ஆனினுடைய ஆயத்தை தடுமாற்றமாக ஓத ஆரம்பித்தனர். குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இறை நிராகரிப்பாளர்களே, நீங்கள் வணங்குவதை நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகளை நாங்கள் வணங்க மாட்டோம் என்பது அந்த வாசகத்தின் பொருள். போதை தடுமாற்றத்தில் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, ஆரம்பத்தில் வரக்கூடிய லாம் அலிஃபை விட்டுட்டாங்க. லா அஅபுது மா தஅபுதுன்னு வருது பாத்தீங்களா, நீங்க வணங்குறத நாங்க வணங்க மாட்டோம்னு பொருள். அந்த லாங்கிற ஒரு எழுத்தை தூக்குனதுனால ஆபுது மா தஅபுது, நீங்க வணங்குறத நான் வணங்குவேன் அப்படின்ட்டாங்க. தொழுகை பாத்திலா போயிடும், வேற விஷயம். ஆனா இந்த மாதிரி ஓதுனாங்க. அதனால குர்ஆன் ஷரீஃப் ஓதுறதுல ரொம்ப கவனம் வேணும். ஏதோ திறந்தோம் கண்மூடித்தனமாக ஓதி சென்றோம் என்றல்ல. தொழுகையில் ஏதோ சில சூறாக்கள் தான் நாம் மனனம் செய்திருப்போம். இருந்தாலும் ஆலிம்களிடத்திலே நான் ஓதுவது சரியான்னு கொஞ்சம் செக் பண்ணி கொடுங்க அதற்குன்னு சொல்லணும். தொழுகை நாம் சிரமப்பட்டு தொழுவது ஒரு புறம் என்றிருந்தாலும் கூட அதை தெளிவாக ஓதுகிறோமா என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு எழுத்து மிஸ் ஆனா கூட தொழுகை பாத்திலாயிரும். சில நேரங்களில் நம்ம இமாம் ஜமாத்து செய்யும் போது கூட தொழுகை நம்ம திரும்ப தொழ வச்சிருக்கோம், பாதியிலே நிறுத்தி கவனிச்சிருக்கிறீங்களா? காரணம் என்னன்னு சொன்னா ஒரு எழுத்து மிஸ் ஆயிரும். ஒரு எழுத்து மிஸ் ஆனாலும் பொருள் பேதலிக்காம இருந்தால் அது வேற விஷயம். ஆனா ஒரு எழுத்து மிஸ் ஆகிறதுனால பெரிய குஃபுர் வந்துருச்சுன்னு சொன்னா தொழுகை பாத்திலா போயிடும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தொழுக வைக்க முடியுமா? எல்லா குற்றமும் இமாம் தலையில வந்துடும். அதனால அதுக்கு பெஸ்ட் முடிவு என்னன்னு சொன்னா தொழுகை சரியில்லை, மீண்டும் தொழலாம்னு சொல்றது. மக்களிடத்திலிருந்து மரியாதையை பெற்றுக் கொண்டாலும் சரி, மறுமை நீதிமன்றத்தில் இமாம் தண்டிக்கப்பட்டு விடுவாரா இல்லையா? எல்லாருடைய குற்றமும் இமாம் தலையில வந்துடும். நிறைய பேர் கேட்பாங்க, அது நல்லா அழகா தானே ஓதுனீங்க, ஏன் நிறுத்துனீங்க? அழகாதான்ப்பா ஓதுனேன், தப்பு இல்லை, ஆனா இந்த மாதிரி மிஸ் ஆகி போச்சு, தொழுகை பாத்திலா போச்சு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, அப்ப அந்த மாதிரி தொழுகையில தடுமாற்றம் காரணம் என்னன்னு சொன்னா மதுவினால். மதுவினால் இப்படி தடுமாற்றம் ஏற்பட்டவுடன் இந்த விஷயம் பெருமானாருக்கு தெரிந்தவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே ஆயத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத வ அன்தும் சுகாரா, ஈமான் கொண்டோர்களே தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள். எதுவரைக்கும்? நீங்கள் போதையோடு இருக்கும் வரைக்கும் தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள். அதே போல நீங்கள் தொழுகையில் இன்னதுதான் ஓதுகிறோம் என்ற தெளிவு உங்களுக்கு இல்லாத வரைக்கும் தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள் அப்படிங்கிற ஆயத்தை அல்லாஹ் அருளினான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன, நீங்கள் தொழுகையில் இன்னதுதான் ஓதுகிறீர்கள் என்ற தெளிவு உங்களுக்கு இல்லாத வரை நீங்கள் போதையில் இருந்தீர்கள் என்றால் லா தக்ரபு ஸலா, தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள். தொழாதேன்னு சொல்லல, தொழுகை பக்கம் கூட போகாத.
அல்லாஹ் தஆலா ரெண்டாவது ஆர்டர் போட்டான் மது சம்பந்தமாக. இந்த நிலை சற்று தொடர்ந்து கொண்டே இருந்தது. சில பேர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, தொழுகை இல்லாத நேரத்தில் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தொழுகை இல்லாத காலங்களில் மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தனர். தொழுகை வரப்போகுது அப்படின்னு சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால போதையிலிருந்து தெளிஞ்சிருவாங்க. பிறகு தொழுவாங்க, தொழுது முடிச்ச உடனே மடக்கு மடக்கு குடிச்சுக்கிடுவாங்க. இப்படியான ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆனால் ஹலீஃபாக்களுக்கு பிற்காலத்தில் ஹலீஃபாவாக வந்த ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட பெரும் பெரும் சஹாபாக்களுக்கு இந்த மதுவின் மீது கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. இந்த மது சம்பந்தமாக ஒரு தெளிவை அல்லாஹ் தராமல் இருக்கிறானே, இந்த போதை சம்பந்தமாக அல்லாஹ் ஒரு தெளிவை பெருமானாருக்கு வழங்காமல் இருக்கிறானே, யா அல்லாஹ் இது சம்பந்தமான ஒரு தடை சட்டத்தை நீ கொடுத்து விடேன் என்ற ரீதியில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டே இருந்தார்கள், துவா செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹு தஆலா ஆயத்தை அருளினான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டோர்களே, மதுவும் சூதுவும் அம்பெறிந்து குறிபார்ப்பது சிலை வணக்கங்கள் இவைகள் யாவுமே ஷைத்தானினுடைய அருவருக்க செயல்களில் உள்ளது. ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு, இதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், அப்பதான் நீங்க வெற்றி பெறுவீங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மூன்றாவது நிலையில் இந்த ஆயத்தை இறக்கியவுடன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தோஷம் அடைந்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? அல் ஹம்ரு ஹராம், அல் ஹம்ரு ஹராம் சொல்லி மதீனமா எங்குமே அவர்கள் பிரச்சாரம் செய்து சென்றார்கள். அப்படியே சொல்லிட்டே போனாங்க. மது தடை செய்யப்பட்டு விட்டது, மது தடை செய்யப்பட்டு விட்டது, மது குடிப்பது ஹராம் ஹராம் என்று அவர்கள் அறிவிப்பு செய்து கொண்டே சென்றார்கள். இந்த அறிவிப்பு யாரின் காதுகளிலெல்லாம் விழுந்ததோ அவர்களெல்லாம் குடிப்பதை நிறுத்தினார்கள். பார்ல உட்கார்ந்து குடிக்கிறவங்களுக்கு அவங்க காதுல விழுது அப்படின்னு சொன்னா அப்படி கீழே போட்டாங்க. எவர் எவர்களுடைய வீடுகளில் அதை அடுக்கி வைத்து அழகு பார்த்தார்களோ அவை அனைத்தையும் உடைத்து தெருக்களிலே ஊற்றினார்கள். அது ஒரு ஓடை போன்று ஓடியது என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு ஓடை போன்று பெருக்கெடுத்து ஓடியது என்று ஹதீஸில் வருகிறது. குடித்துக் கொண்டிருந்தவர்கள் அப்படியே நிறுத்தினார்கள் ஹராம் என்றவுடன். குடித்த அந்த மது வயிற்றுக்குள் சென்றவர்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? மது ஹராமா, ரெண்டு விரல வாய்க்குள்ள மட்டும் வாங்கி எடுத்தாங்க. சஹாபாக்களுக்கு நமக்கு இதான் வித்தியாசம். ஹராம்னு சொன்ன உடனே யாரு ஹராமா? அல்லாஹ் ஹராம் ஆக்கிட்டானா, தேவையே இல்லை.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படியான முறையில் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த மதுவை ஹராமாக்கினான். காரணம் என்னவென்று சொன்னால், மனிதர்கள் இந்த மதுவினால் பல்வேறு விதமான சிரமங்களை, பல்வேறு விதமான ஆபத்துக்களை சந்திப்பார்கள் என்று படைத்தவன் புரிந்தான். எனவே இதை தடை செய்தான். ஆனால் இன்று மனிதர்களிலே பெருவாரியானவர்களை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ஈமான் கொண்ட மக்களையும் கூட இந்த மது என்பது விட்டு வைக்கவில்லை. ஈமானியரின் குடும்பங்களை கூட இந்த மது என்பது விட்டு வைக்கவில்லையே. ஆங்காங்கு உள்ள மதுக்கடைகளில் நீங்கள் பார்த்தால் ஏதாவது ஒன்று ரெண்டு முஸ்லீமாவது உள்ள உட்கார்ந்திருப்பான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நம்முடைய வீட்டு பிள்ளைகளை இது போன்றுள்ள விஷயங்களில் வீழ்ந்திடாமல் இருப்பதற்கு நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே தந்தை எவ்வழியோ தனையனும் அவ்வழி, பெற்றோர்கள் எவ்வழியோ பிள்ளைகளும் அவ்வழி, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்றெல்லாம் சொல்வார்களா இல்லையா? இது என்ன அப்படின்னு சொன்னா, தகப்பனுக்கு என்ன குணம் இருக்கோ அதுல பாதியாவது மகன்கிட்ட இருக்கும். இன்னைக்கு பார்க்கிறோம், பிள்ளைகள் முன்னாலே சிகரெட் பிடிச்சுக்கிட்டு இருப்பார், பிள்ளைங்க முன்னாலே சுருட்டு பிடிப்பார், சிகரெட் பிடிப்பார், பீடி பிடிப்பார். மட்டுமல்ல, வெளியே எல்லா பக்கமும் சுத்திட்டு வந்து மகன்கிட்ட காசு கொடுத்து போய் சிகரெட் வாங்கிட்டு வாடான்னு சொல்லுவார், போய் சுருட்டு வாங்கிட்டு வாடான்னு சொல்லுவார். அவன் சின்ன பிள்ளையா இருக்கிற வரைக்கும் போய் போய் ஓடி ஓடி வாங்கிட்டு வருவான். எவ்வளோ நாள் வரைக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். கொஞ்ச நாள் ஆன உடனே பார்ப்பான், நாம வாங்கிட்டு வர்றதை வாப்பா வாயில வச்சு வட்ட வட்டமா புகை விடுறாரு, நாமளும் விட்டு பார்ப்போமேன்னு சொல்லி சந்தில வச்சு அவங்க குடிச்சிட்டு இருப்பான். இது எங்கிருந்து வரக்கூடிய பழக்கம்? தந்தையிடமிருந்து வரக்கூடிய பழக்கம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அவர்கள் சேருகிற நண்பர்களிடமிருந்து சில பழக்கங்கள் வருகிறது, அது வாஸ்தவம் தான், இல்லைன்னு இல்லை. ஆனா முதல் மதரசாவாக திகழக்கூடிய பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்களோ அது போன்றுதான் பிள்ளைகளும் இருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது போன்றுள்ள தீமையான விஷயங்களிலே நம்முடைய பிள்ளைகளின் மீது நாம் அதீத கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதோடு, இந்தியாவிலேயே மிக மிக அதிகமாக மது அருந்துவோர் உள்ள மாநிலம் எதுவென்றால் அது தமிழ்நாடு என்று சொல்லப்படுகிறது. நம்ம இந்த மீனாம்பாள் சாலை இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 5-6 மது கடை இருக்குது. அங்கேருந்து இந்த கடைசி வரை, இந்த அங்கே ஒன்று இங்கே ஒன்று, பள்ளிவாசலுக்கு நேரம் பின்னால் தெரியுமா இல்லை, கொஞ்சம் அப்படி நடந்து போனால் அந்த பக்கம், பிறகு அந்த பக்கம். பொதுமக்களும் அதை கண்டும் காணாமல் தான் இருக்கிறார்கள். பொதுமக்கள் நினைத்தால் அனைத்தையும் சாதிக்க முடியும். இந்த பகுதியில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடுகிற பொழுது இது போன்றுள்ள அசிங்கங்கள் எல்லாம் இங்கிருந்து அகற்றப்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் பொதுமக்கள் என்னன்னு சொன்னால், நம்முடைய வீடு, நம்முடைய வாசல், நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள் சொல்லி எல்லோரும் ஒரு சுயநல சிந்தனையின் அடிப்படையில் இருந்தாலும், அதே போல பொதுநலவாதிகளுக்கு பொதுநல சிந்தனையாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் சரி, நமக்கு அந்த எண்ணம் இல்லைன்னா கூட அந்த பொதுநலவாதிகளோடு நாம் சேர்ந்து இது போன்றுள்ள நல்ல காரியங்களில் கலந்து கொள்ளலாம் என்று நினைத்தால் கூட, வேணாம் வேணாம் அவன் பின்னாலெல்லாம் போகாத, அவனையும் போலீஸ் பிடிச்சிட்டு போவான், உன்னையும் போலீஸ் பிடிச்சிட்டு போவான்னு சொல்லி வீட்டில் பயங்காட்டி வச்சிருவாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தமிழ்நாட்டில் குடிகாரர்களின் எண்ணிக்கை 1 கோடி பேர் என்று சொன்னால், 1 கோடி பேர் என்று சொன்னால் அவர்களில் குடியை விட்டு மீள முடியாத மாபெரும் குடிகாரர்களாக, அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபட முடியாத ஒரு 20% இருக்கிறாங்கன்னு குறிப்பு சொல்லுகிறது. 1 கோடி குடிகாரங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுல 20% யாருன்னு சொன்னா குடியிலிருந்து மீள முடியாதவங்க, குடியிலிருந்து மீள முடியாது. அதே போல தமிழகத்தில் மது அருந்துவோரில் 49 லட்சம் பேர், 49 லட்சம் பேர் 13 வயதிலிருந்து 28 வயது வரை உடையோர் அப்படின்னு சொல்றாங்க. 49 லட்சம் பேர் குடிகாரங்க, அதுக்கு மேல உண்டு. இந்த 49 லட்சம் பேர் யார் அப்படின்னா எத்தகைய குடிகாரர்கள், எந்த வயதுடையோர் என்றால் 13 வயதிலிருந்து 28 வயசு வரைக்கும் சொல்றாங்க. 2-3 நாளைக்கு முன்னால் பெங்களூர் போயிருக்கும் போது அங்கே நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு நடந்து வந்துட்டு இருந்தோம் ஒரு பக்கமாக. அது அங்கே அடல் பிஹாரி வாஜ்பாய் மெடிக்கல் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம் வழி அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது 2 பசங்க வராங்க. ஒரு பையனுக்கு 10 வயசு இருக்கும், இன்னொரு பையனுக்கு ஒரு 13 வயசு இருக்கும். ரெண்டு பேர் யாருன்னா முஸ்லீம் பசங்க மாதிரி தெரியுது. ஏன்னா அவன் உருதுல பேசுனதுனால நான் சொல்கிறேன். அந்த 2 பேரும் பார்த்து கை நீட்டுறாங்க. எப்போ நைட்டு 11 மணி இது. பைசா தோ பைசா தோ பைசா தோ. நான் சொன்னேன், என்னடா பைசா கேட்குறீங்க, வீட்டில் தாய் தகப்பன் இல்லையா, சின்ன வயசாச்சேன், पढ़ने का उम्र है, तुम पढ़ना, भीख मांगते हो, हाथ फैलाते हो, ये अच्छे आदमियों का निशान नहीं है. கை நீட்டுற, பிச்சை கேட்கிற, பெற்றோர்கள் இல்லையா உனக்கு, படிக்கக்கூடிய வயதல்லவா, இது என்ன இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த பையன்ட்ட அறிவுரை சொல்லிட்டு இருக்கும்போது சாராய வாடை வருது. எங்கிருந்து இந்த பசங்கள்ட்ட இருந்து வருதுங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. ஏதோ காத்துல கலந்து வருது நம்ம நினைச்சு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எங்கிருந்து வருதுன்னு சொன்னா இந்த 2 பேர்கள்ட்ட இருந்து தான் வருது. பிறகு கூட வந்து அதிர்த்து என்ன செஞ்சாங்க, காசு கொடுக்க போனாங்க. அதிர்த்து கொஞ்சம் நீங்க கொடுக்காதீங்க, 2 பேரும் குடிச்சிருக்கிறானுங்க. பிறகு அடிக்காத குறையாக பேசி அனுப்பி விட்டோம். நைட்டு 11 மணி. சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, 49 தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அது வேற மாநிலம் இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 49 லட்சம் பேர், அதுல 13 வயசிலிருந்து 29 28 வயசு வரைக்கும் உள்ளவங்க அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அதிகமான சாலை விபத்துக்களை கொண்ட மாநிலமாகவும் தமிழ்நாடு தான் திகழ்கிறது. அதிகமான சாலை விபத்துக்களை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு தான் திகழ்கிறது. ஓர் ஆண்டில் 60,000 சாலை விபத்துக்கள் நிகழ்கிறது. இதில் 60%, 60% சாராயம் குடிச்சு வண்டி ஓட்டுறவனால ஏற்படுதுங்கிறான். 60%, 60,000 சாலை விபத்துக்கள் ஓராண்டில் தமிழகத்தில் நிகழ்கிறது. இதில் 60% விபத்துக்கள் குடியினால் ஏற்படுகிறது. தமிழ்நாட்டு அரசுக்கு மது விற்பனையில் ஓராண்டுக்கு 12,500 கோடி லாபம் வருவாய் கிடைக்கிறது. அதாவது தமிழக அரசினுடைய மொத்த வருவாயில் 30% மதுவின் மூலமாக வருகிறது என்று சொல்லப்படும் பொழுது டாஸ்மாக் மூடப்படுமா? இருந்தாலும் மூடணும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி ஒரு பெரிய வருவாய் அரசாங்கத்திற்கு மதுவின் மூலமாக வருகிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அதிகமாக தற்கொலை நிகழும் மாநிலமும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு ஒரு நேர ஒரு வழி வளர்ச்சி பகுதியில் சென்று கொண்டிருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப மோசமா இருக்கு. அதிகமாக தற்கொலை நிகழும் மாநிலமாக தமிழ்நாடு தான் திகழ்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு மட்டும் 16,561 பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இதுல ஒரு மணி நேரத்துல 15 பேர் தற்கொலை செய்யறான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மணி நேரத்துல 15 பேர் தற்கொலை செய்யறாங்களாம். இப்படி தற்கொலை சாவுகளில் 50%, 50% எதனால் ஏற்படுகிறது என்றால் இது மது போதை என்ற பின்னணியினால் நிகழ்கிறது என்று சொல்கிறார்கள். ஒரு மணி நேரத்தில் 15 பேர் தற்கொலை செஞ்சுக்கிறான் அப்படிங்கிறாங்க. வருஷத்துக்கு 16,561 பேர் தற்கொலை செஞ்சுக்கிறான். நான் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், கொரோனா காலத்திலே அரசாங்கம் நமக்கு மத்தியில் பல அறிவுரைகளை வழங்கியது. முகக்கவசம் அணிந்து கொள்ளுங்கள், சானிடைசர் போட்டு கையை வாஷ் பண்ணுங்க, வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா சுத்தமாயிருங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, பள்ளிவாசல்ல தொழுதா கூட ஒரு 3 அடி கேப் விடுங்க, யாரோடும் யாரோடும் மானக்கா செய்யாதீங்க, முசாபகா செய்யாதீர்கள், யாருக்கும் ஷேக் ஹேண்ட் செய்யாதீங்க, பேருந்துகளில் பயணம் செய்தாலும் கூட டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க, எல்லா இடத்திலும் தொலைதூரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணு. காரணம் என்னன்னு சொன்னா அந்த கிருமி அப்படியே தொற்றிக் கொள்ளும். இருமுவருக்கு அருகே நிற்காதீர்கள். காய்ச்சல் என்று சொன்னால், சளி என்று சொன்னால் உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னு ஆரம்பத்தில் முடிச்சுட்டு போனாங்க. பிறகு நீங்க வீட்டிலேயே உட்கார்ந்துங்கன்னு சொன்னாங்க. மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால் இதனால் மனித உயிர்கள் பலியாகிறது. இதனால் மனித உயிர்கள் அதிகமாக பலியாகிறது. அப்ப அரசாங்கத்துக்கு நாம எடுத்து சொல்லணும், ஒரு மணி நேரத்துல 15 பேர் தற்கொலை செய்யறான், எதன் மூலமாக? இந்த மதுவின் மூலமாகத்தான். அதுவும் உயிர் தானே போவது. அப்ப மரணம் என்று சொன்னால் கொரோனா மரணம் மட்டும் மரணம் அல்ல, இது போன்ற முசீபத்துகளாலும் ஏற்படத்தானே செய்கிறது. கொரோனாவை ஒழிப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சி காட்டியது போல ஏன் மதுவை ஒழிப்பதற்கு தீவிரம் காட்டுவது கிடையாது அப்படின்னு சொன்னா மனிதர்களின் பாராமுகம், மக்களின் பாராமுகம் தான் இதற்கு காரணம்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, இப்படியாக இந்த மது என்பது மனிதர்களுடைய வாழ்வை சின்னாபின்னப்படுத்துகிற காரணத்தினால் இந்த அகிலங்களை படைத்து மனிதனை படைத்து மனிதனுடைய மனோநிலையை ஆட்டிக்கொண்டிருக்கும் ரப்புக்கு தெரியும் இந்த மது இவனுக்கு கேடு ஏற்படுத்தும். எனவே அல்லாஹ் உத்தரவு போட்டான் இந்த மது என்பது ஹராம் என்று சொல்லி. குர்ஆன் ஷரீஃப் மது போதையை ஷைத்தானின் செயல் என்று வர்ணிக்கிறது. ரிஜிசுமின் அமலி ஷைத்தான், ஷைத்தானின் செயல். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யுகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தாஅ ஃபில் ஹம்ரி வல் மைசிரி வயசுத்தகும் அன் ஸிக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலாஹ் ஃபஹல் அன்தும் முன்தஹூன். நிச்சயமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம் எதை தெரியுமா? ஷைத்தான் விரும்பக்கூடியதெல்லாம் எது தெரியுமா? மதுவை கொண்டும் சூதாட்டத்தை கொண்டும் உங்களிடையே பகையை வெறுப்பை ஏற்படுத்துவது கொண்டும், அது மட்டுமல்ல அல்லாஹ்வினுடைய நினைப்பை தொழுகையில் வருவதை தடை செய்வது கொண்டும். வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலா, அல்லாஹ்வின் நினைவு தொழுகையில் வருவதை விட்டு தடை செய்வதை கொண்டும் ஷைத்தான் விரும்புகிறான். மதுவை கொண்டு சூதாட்டத்தை கொண்டு உங்களுக்கிடையே பகை ஏற்படுத்துவது கொண்டு தொழுகையில நீங்க நிற்கும் போது அல்லாஹ்வுடைய சிந்தனை வராமல் செய்வது கொண்டு, இதெல்லாம் ஷைத்தானுடைய வேலை. ஷைத்தான் இதைத்தான் விரும்புகிறான். எனவே இவற்றிலிருந்து நீங்கள் முழுமையாக தவிர்ந்து வாழுங்கள் என்று அல்லாஹு தஆலா உத்தரவிடுகிறான். மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஷ்ரபனல் ஹம்ரு ஃபஇன்னஹு ரஅஸ குல்லி ஃபாஹிஷா. மது அருந்தாதீர்கள், அந்த மது அருந்தும் அந்த செயல் அந்த மானக்கேடான எல்லா மானக்கேடான செயல்களுக்கும் தலையான செயலாகும். மது அருந்துதல் என்பது எல்லா விதமான மது அருந்தினால் அவன் என்ன தீமை செய்வான் என்றே சொல்ல முடியும். எல்லா தீமைகளையும் தாராளமாக செய்வான். தந்தையை திட்டுவான், தாயை திட்டுவான், அக்கம் பக்கத்தவர்களை திட்டுவான், வாயில் வந்தபடியெல்லாம் உளறுவான். யாருக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டும் அவர்களையெல்லாம் இழிவுபடுத்தி பேசுவான். எல்லா வம்பையும் விலைக்கு வாங்குவான். போலீஸ்காரனை கை நீட்டி அடிப்பான். எல்லாமே செய்வான், எல்லா பாவமும் செய்வான். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மது அருந்துதல் என்ற ஒரு செயல் எல்லா தீமைகளுக்கும் தாய் என்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ், தீமைகளின் தாய், தீமைகளின் தாய் இந்த மது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதோடு, மது என்பது ஒரு மனிதனுடைய இரத்தத்தில் வேகமாக கலந்துவிடும் காரணத்தினால் அவனுக்கு ஒரு விதமான மகிழ்வு உடனே ஏற்பட்டாலும் கூட பிறகு அதனால் ஏற்படுகிற பிரச்சனைகள் ஏராளம் என்று மருத்துவர்கள் நமக்கு பல நோய்களை வரவைக்கும் ஒரு கருவி என்று மதுவை சொல்லுவார்கள். பல நோய்கள் வருமா? என்ன நோய் அப்படின்னு சொன்னா, தூங்க முடியாது, ஓய்வெடுக்க முடியாது, கைகால் நடுக்கம் ஏற்படுகிறது, அன்றாட வாழ்வில் சிரமங்கள் ஏற்படுகிறது, குடும்ப அமைதி கெடுகிறது, சிறு பிள்ளைகள் அனாதைகளாகி விடுகிறார்கள், மனைவி விதவையாகி விடுகிறாள், தினமும் குடும்பத்தில் சண்டையோ சண்டை, சண்டையோ சண்டை, கடன் தொல்லை, இதையும் தாண்டி பிளட் பிரஷர் அதிகமாகுது, இதையும் சார்ந்த நோய்கள், கல்லீரல் சம்பந்தமான பாதிப்புகள், கல்லீரலிலே கேன்சர் வருவது, எதிர்ப்பு சக்தி குறைவது, மூளை பாதிப்படைவது, பொருளாதார பாதிப்பு, ஒழுக்கக்கேடுகள், இது போன்று எண்ணற்ற வியாதிகளும் எண்ணற்ற தீமைகளும் அந்த ஒரு மனிதனை அவன் மது அருந்துவதால் தொற்றிக் கொள்கிறது. நீங்க பார்க்கிறோமா இல்லையா? நிறைய பேர் மருத்துவமனைகளுக்கு நீங்கள் சென்றால் தெரியும், இந்த மதுவினால் பாதிக்கப்பட்டோர், கல்லீரல் பாதிக்கப்பட்ட பெருவாரியானவர்கள், அதாவது எல்லாரும் அப்படி அல்ல, இந்த பழக்கமுடையவர்களுக்கு ஏற்படும். கல்லீரல் பாதிப்பு என்பது எல்லாருக்கும் வரலாம், இல்லைன்னு இல்லை, ஆனாலும் கூட அதிகமாக இதில் பாதிப்படைபவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்கள், எனவே இந்த முசீபத்தினுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் சமூகத்தை பாதுகாப்பானாக, ஈமானுடைய சமூகத்தையும் பாதுகாப்பானாக, ஈமான் அல்லாத மற்ற சமூகத்தையும் பாதுகாப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எல்லா நபரினுடைய குடும்பத்திலும் ஈமானை நசீபாக்கி, ஹிதாயத்தை நசீபாக்கி, சொர்க்கத்திற்குரியவர்களாக எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய